திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாததால் தர்மக்குடிக்காடு அருந்ததியர் மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு திட்டமிட்டபடி வரும் 30ஆம் தேதி ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ள உள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தர்மக்குடிக்காடு அருந்ததியர் மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி 1997ஆம் ஆண்டு முதல் பல்வேறு போராட்டம் நடத்தி வருகின்றனர். திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் மூலம் வழங்கப்பட வேண்டிய இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படாமல் நீண்ட காலமாக காலம் தாழ்த்தி வந்தனர். இலவச வீட்டுமனை கேட்டு 30ஆம் தேதி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் திட்டக்குடி வட்டாட்சியர் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் மாநில தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் அமுதவள்ளி, கருணாநிதி, செல்வராணி, செல்வராசு, அரசன் சுப்பிரமணியன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு தருவதாக தாசில்தார் கூறினார். இதில் உடன்பாடு இல்லை என அப்பகுதி மக்கள் கூட்டத்தை புறக்கணித்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தனர். அப்போது அவர்கள் எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா அரசு வழங்க வேண்டும், இல்லையென்றால் அறிவித்தபடி 30ஆம் தேதி கடலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என பொதுமக்கள் அறிவித்துச் சென்றனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தர்மகுடிக்காடு கிராம அருந்ததியர்களுக்கு வீட்டுமனை வசதி இல்லாத அருந்ததியர்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும் என்று 1997 முதல் போராடி கொண்டிருக்கிறோம். பல மனுக்கள் RDO, tahsildar, collector, DRO, CM, வருவாய்த்துறை அமைச்சர், பல அமைச்சர்களுக்கும் கொடுத்துருக்கோம், அதிகாரிகளுக்கும் கொடுத்துருக்கோம். எந்த அதிகாரியும் எங்களை மதிக்கவும் இல்லை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கவும் இல்லை. அதனால் எங்களுடைய போராட்டம் 30/12/2024 அன்று கடலூரில் கலெக்டர் ஆட்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக நடத்த இருந்தோம். அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து தாசில்தார் திட்டக்குடியில் பேச்சுவார்த்தைக்காக அழைத்தார். பேச்சுவார்த்தையில் அடுக்குமாடி கட்டடம் தருவோம் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. காரணம், எங்களுடைய கோரிக்கையை முறிக்கிறதுக்காக செய்கிற வேலை ஒரு சூழ்ச்சியாக தெரியுது. அதனால் நாங்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு இல்லாததால் குறிப்பிட்ட மாதிரி 30/12/2024 கடலூரில் இது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்த உண்ணாவிரத போராட்டம் நடத்த சம்மதிக்கிறோம்.
உங்க பேரு?
எம் சவுந்தரராஜன், தமிழ்நாடு அருந்ததியர் நல்வாழ்வு சங்கம் மாநில தலைவர்.